Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா பல்வரைசரு. பல்வரைசரில் நமக்கு நிறைய டைப் இருக்குது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம அரைக்கிறதுக்காக வச்சுருக்கிறது மஞ்சள், வரமிளகா, அரிசி, கோதுமை, மல்லி, கம்பு, இந்த மாதிரியான ஐட்டம்லாம் வச்சுருக்கோம். கொள்ளு, இதெல்லாம் எப்படி நம்ம அரைக்க போகிறோன்றத வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது வந்து நம்ம அரைச்சி வர்ற லோடிங் கெப்பாசிட்டி. இது வந்து 2 HP single phase. Maximum pulverizer எல்லாமே 2 HPயில் தான் போடணும். ஓகே, இது வந்து அவுட்லோடு ரெண்டு யூஸ் பண்ணலாம். முதல்ல போடுறது டால் ஐட்டம் மட்டும் போடலாம். இந்த மாதிரி போடுறதுல இந்த பொசிஷனில் போடுறது வந்து பெரிய சைஸானது போடலாம். இப்போ வாங்க அரிசியை நம்ம இன்சர்ட் பண்ணி எப்படி அரைக்கிறதுன்றதை பார்க்கலாம். இது வந்து ஓப்பன் க்ளோஸ் மவுத்து. அதாவது வந்து நம்ம எவ்வளோ பொருள் போட்டிருக்கோமோ நம்ம எவ்வளோ லிமிட்டாக போகணுன்றதுக்காக ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறது. நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை கொஞ்சம் அதிகமாக ஓப்பன் பண்ணிக்கலாம், கம்மியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வந்து ஒர்க்கிங் ஆகிறப்ப தான் தெரியும். அது நம்ம வந்து ஒரு MCB trigger சுவிட்ச் கொடுத்துருப்போம். அங்கேயே வந்து நம்ம ஒரு டிஸ்பிளே போர்டு கொடுத்துருப்போம். அதாவது வந்து லோடு அதிகமாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னா ஓவர்லோடு, அதாவது அரைக்கிறதுக்கான லோடு நமக்கு கிடைக்காது. இதே வந்து ஸ்லோவாக போய்கிட்டே இருக்குது அப்படின்னா லோடு பத்தலைன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் நடுவில் நார்மலாக நம்ம லோடை இறக்கணுன்றத பிளான் பண்ணுறது வந்து இந்த ஓப்பன் க்ளோஸ் மவுத்து தான். அதை நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஏற்ற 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 நமக்கு வந்து க்ளோசிங் ஆகி வந்துகிட்டே இருக்கும். இப்போ போட்டு ஆன் பண்ணியாச்சு, பவுட்ரு அரைச்சாச்சு. வாங்க பார்ப்போம். வாவ், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள், அரைச்சிருக்கு. இதே வந்து நம்மக்கிட்ட இதுதான் ஃபஸ்ட் நைஸு. இதுலேயே நம்மகிட்ட 7 ஸ்லைடு இருக்குது. அதாவது நம்ம குரணையாக வேணுன்றதுக்கு, இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஃபைனாக வேணுன்றதுக்கு, இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும், இந்த மாதிரியான சைஸ்லாம் போகிறதுக்கு நம்ம டை இருக்குது, டிஸ்க் இருக்குது. ஓகே, சூப்பராக வந்திருக்கு. இது கொள்ளும் அரைச்சி முடிச்சாச்சு. ஓகே, அதுவும் நைஸாக வந்திருக்கு. உங்களுக்கு மொத்தமாக அரைச்சிட்டு அந்த டிஸ்பிளேல காமிக்கிறதுக்காக போட்டிருக்கோம். அவ்வளோதான். நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த மவுத்தை வந்து கூட்டி குறைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து இறங்கும், உங்களுக்கு இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நாய்ஸும் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம அரைக்கிற சவுண்டும் மோட்ரு ஓடுற சவுண்ட் அளவுக்கு தான் இருக்கும். நம்ம அந்த கோல்டன் கலரில் இருக்கிற ப்ரெஸ் நாபில் வந்து நம்ம அதிகமாக லோடை உள்ளே தள்ளுறதுக்கும் மெதியமாக தள்ளுறதுக்கும் அது வந்து நம்ம ப்ராடக்ட்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அட்ஜஸ்டபிள் பண்ணணும். ஓகே, எல்லாமே ஹீட்டாக இருக்குது. பவுட்ரு அரைச்சி வந்த நல்லா ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, கொள்ள 2 ரவுண்டு போட்டோம். அதுதான் ஓகே, இப்போ போடுறது மல்லி. மல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு போடணும், இல்லைன்னா வறுத்துட்டு தான் போடணும். ஏன்னா மல்லி மட்டும் பார்க்க நிறையா இருக்க மாதிரி இருக்கும் குவான்டிட்டி, ஆனால் வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கனால உங்களுக்கு வந்து பொக்கு அதிகமாக வரும். அதனால் நம்ம காய வச்சோ வறுத்தோ போட்டோம்னா உங்களுக்கு போடுறதுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் பக்கெட் லோடு க்ளவுசிங்கு. அதை வந்து நம்ம லாக் பண்ணிக்கிட்டோம்னா வெளியே பறக்காமல் இருக்கும். சூப்பர், மல்லியும் அரைச்சிருச்சு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம போட போகிற போது பார்த்திங்கன்னா கோதுமை போடலாம். நம்மகிட்ட எல்லா டால் ஐட்டமும் நம்ம வந்து இதில் வந்து பல்வரைசரில் அரைச்சிக்கலாம். ஓகேங்களா சார்? இப்போ என்னென்னா அடுத்து என்னென்னா மஞ்சள் இப்படி தான். ஏன்னா பல்வரைசரோட சைஸ் வந்து பொசிஷன் வந்து சின்னது பெருசு அப்படின்னு சொல்லி நிறையா மாடல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 2 HP 2 in 1 regular போட்டிங்கன்னா அதோட சேம்பர் சைஸ் வந்து 10க்கு 4, வெயிட் வந்து ஒரு 45 கிலோ இருக்கும். வித்து வந்து 12, லென்த்து 25, ஹைட்டு 31 இருக்கும். ஒரு 1 ஹவருக்கு வந்து 12 கிலோலேருந்து 5 கிலோ அரைக்கலாம். இதே வந்து அதிலே டீலக்ஸ் இருக்குது, அதே சேம் தான். என்ன வெயிட் வந்து 48ம், அதே மாதிரி ஹைட்டு வந்து ஒரு நூல், அதாவது 36 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். அதுவும் 12 to 5 kilo இருக்கும். இதே வந்து 3 HPயில் 2 in 1 regular வாங்கினீங்கன்னா சேம்பரோட சைஸ் வந்து 10க்கு 5 இருக்கும். வெயிட் வந்து ஒரு 50 கிலோ வரும். வித்து வந்து ஒரு 13, லென்த்து ஒரு 25, ஹைட்டு ஒரு 37. அதுவும் வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து 20 கிலோலேருந்து 50 கிலோ அரைக்கலாம். மஞ்சள் தூள் எவ்வளோ அழகாக நைஸாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓகே, உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த மிஷினோடதையும் நம்ம இதே வந்து ஜம்போ மாடல்லாம் இருக்குது எங்களுக்கு. 3 HPயில் 2 in 1, இல்லை 5 HPயில் 2 in 1லாம் இருக்குது. நம்ம சேம்பரவே வந்து 12க்கு 7 போடுவோம். ஹைட்டு வந்து உங்களுக்கு 47 இருக்கும். எப்படியும் 30 to 35 kilo வரைக்கும் அரைக்கும். உங்களோட ப்ரொடக்ஷனை பொறுத்து தான். இப்போ வரமிளகா போட்டிருக்கோம், உங்கள் ப்ரொடக்ஷனை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த டெக்னிக்கல் நம்ம மிஷினரியை செஞ்சு கொடுப்போம். சரிங்களா சார்? இப்போ என்னென்னா இப்போ மஞ்சள் போட்டாச்சு. இப்போ வரமிளகா நம்ம ஃபீட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம 2 in 1ன்றப்ப நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இந்த பெரிய பெரிய இப்போ ஐட்டம்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து இந்த சைட்லேருந்து சப்வே சைட்லேருந்து நம்ம இன்செர்ட் பண்ணணும். இந்த டால் ஐட்டம்லாம் இருக்கிறதெல்லாம் மேலேருந்தே நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்க, எப்படிலாம் உங்களுக்கு தேவை இருக்குது, நீடு இருக்குது அப்படின்னு எதெல்லாம் அரைக்க போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிஷினரியை வந்து மேக்கிங் பண்ணுவோம்.
ஓகே, எந்த ஒன்றுனாலும் இப்போ நான் போட்டிருக்க வந்து சிலிண்டர் இது டை வந்து ரெண்டாவது சைஸு, அதாவது வந்து நைஸுக்கு அடுத்த நைஸு. உங்களுக்கு இன்னி நைஸாக வேணும் அப்படின்னா இன்னமும் நைஸாக நீங்கள் அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட பல்வரைசர் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட மெயினாக இந்த அரைச்சிட்டு பேக் பண்ணுறதுக்கான மிஷினரி, இதை ஃபில் பண்ணுறதுக்கான மிஷினரி, இதில் எம்ஆர்பி அடிக்கிற மிஷினரி, A to Z வரைக்கும் நம்ம மிஷினரிஸ் நிறையா வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி, நம்ம வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஸ்ரீராமபுரம், திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் தான். நீங்கள் வந்து ஃபேக்ட்ரி விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நிறையா ஐடியாஸ் கிடைக்கும். நிறையா மிஷினரி பார்க்கலாம். ஏன்னா எல்லா மிஷினரியும் டோட்டலாக நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஓ இவ்வளோ மிஷினரி இருக்கா, ஓ இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாமா, இவ்வளோ இது பண்ணலாமான்னு தெரியும். ஓகே, நன்றி. இதை பற்றி தெரியணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வந்து கால் செஞ்சு அதை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதெல்லாமே அரைச்சதை எக்ஸ்பிளைன், கோதுமை அரைச்சோம், மிளகாய் தூள் அரைச்சோம், அரிசி அரைச்சோம், அதனால் உங்களுக்கு வந்து அதையும் டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகே, நன்றி. இதில் இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆர்டர் வேணால் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி முதல் டே முதல் கருத்து எல்லாத்துக்கும் இந்த வீடியோலேருந்து அப்டேட் பண்ணுறேன். எண்ணம் போல தான் வாழ்க்கை இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கையாக மாறும். ஓகே, நன்றி. Thank you.